தமிழக சட்டமன்றம் இந்த கூடின வேளையில் பட்ஜெட் தாக்கல் செய்த இந்த நேரத்தில் தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் அதிர்ச்சியும் தந்திருக்கக்கூடிய செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு டாஸ்மாக்கை பொறுத்த மட்டிலும் டாஸ்மாக்கில் மிகப்பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் டெல்லியை காட்டிலும் அதிர்ச்சி அளிக்க வேண்டிய தகவல்கள் நிறைய வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கியிருக்கிறாங்க. அது 10 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க.
10லேருந்து 30 ரூபா.
இது அந்த டாஸ்மாக் உற்பத்தி செய்யக்கூடிய ஃபேக்ட்ரியிலையும் வாங்குறாங்க. பிறகு விற்பனை செய்யக்கூடிய ரீட்டைல் கடைகளிலையும் எல்லாரும் இரவு 10 மணிக்கு மேலே இவ்வளோ ரூபா கொடுத்து வாங்கணுங்கிறது அமைச்சர்களுக்கு அந்த மாதிரியான செய்திகள் இங்கே வந்திருக்குது. இதெல்லாம் கண்டித்து இது மிகப்பெரிய 1000 கோடி ரூபாய் ஊழல்னு சொல்கிறாங்க. ஆனால் அதையும் தாண்டி இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுது என்பது தெரியவில்லை. ஆகவே அதனை கண்டித்து நாங்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள், அண்ணன் திரு காந்தி அவர்கள் இன்றைக்கு நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம். எங்களுடைய உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய திருமதி சரஸ்வதி அவர்கள் இன்றைக்கு வரவில்லை. ஆகவே நாங்கள் இன்றைக்கு வெளிநடப்பு செய்திருக்கிறோம். அது மட்டுமில்லை, இன்றைக்கு ரூபாய் சின்னத்தை பொறுத்த மட்டும் ரூபாய் சின்னத்தில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று இன்றைக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் எங்களை பொறுத்த மட்டும் எங்களுடைய கேள்வி என்னன்னா, இதை கொண்டு வரும்போதே ஏன் எதிர்க்கவில்லை? இந்த சின்னத்தை உருவாக்கியது திமுக எம்எல்ஏ திரு தர்மலிங்கத்துடைய மகன் உதயகுமார், உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆக கொண்டு வரும்போதே இதை எதிர்க்கணும். அது மட்டும் இல்லை, ஒரு பதவி பிரமாணம் எடுத்திருக்கும் போது ஒரு மத்திய மாநில அரசு ஒரு பட்ஜெட்டில் கொண்டு வரும்போது பதவி பிரமாணம் எடுத்து தான் இதெல்லாம் கொண்டு வராங்க. ஆக இந்திய அரசியல் சாசனத்துக்கு இது எதிரான ஒன்று. ஆக இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுவது என்பது தவறான. ஆக இதையும் கண்டித்து நாங்கள் இன்னைக்கு வெளிநடப்பு செஞ்சிருக்கிறோம்.
அப்போ அந்த ரூபாயை பார்த்தீங்கன்னா எப்பவுமே 6 லட்சம் பார்த்தீங்கன்னா இவங்க தமிழ்ல ரூம் கூட முதல்ல போடுவாங்களே.
ரூ போடுவாங்க, இருந்தாலும் சர்வதேச அளவில் இன்னைக்கு ரூபாய்னா எப்படி தெரியும்? அந்த சிம்பிள் தானே தெரியும். அது செய்ய வேண்டிய அவசியம் இப்போ என்ன வந்திருக்கிறது? இப்போ ஏதாவது அதனால மாற்றம் கொண்டு வந்தால் மக்கள் மனசுல ஏதாவது மாற்றம் வருமா என்ன? இல்லைல்ல. இது தேவையா இப்போ? அப்போ கொண்டு வரும்போதே எடுத்துருக்க வேண்டியதானே. அது கொண்டு வந்ததே திமுக எம்எல்ஏ சன்தானம் கொண்டு வந்திருக்கிறாங்க.
சார், இப்ப அந்த திமுக தரப்புல அந்த சிம்பிளையே நாங்க எதிர்க்கல, எங்களுடைய போராட்டத்துடைய ஒரு அடையாளமா அதை வந்து நாங்க இந்த முறை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு தான் சொல்றாங்க.
இல்லை, இதில்
அந்த சிம்பிளை நாங்க ஏத்துக்க மாட்டோம், இல்ல நாங்க அதை இதுக்கப்புறம் பயன்படுத்தவே மாட்டோம் அப்படின்றத திமுக ஸ்டாண்டா இருக்கு.
இதில் இப்போ இதை எதை எதை எதிர்த்து போராடணும்? அவங்க போராட வேண்டிய அவசியமே இல்லைல்ல. எதை எதிர்த்து போராட வேண்டிய சூழ்நிலை இருக்கு இப்போ?
புதிய கல்விக் கொள்கையினால 2000 கோடி நிதி வந்து தமிழ்நாட்டுக்கு வழங்கல அப்படின்றது இருக்கு.
அதாவது அதனால தான் பிரச்சனை. இப்போ வந்து புதிய கல்விக் கொள்கையினால என்ன தவறு நடக்கும் போது நாட்டில்? இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கையில என்ன பண்றாங்கன்னா, இந்திய படிங்கன்னு அவங்க சொல்லலை, ஏதாவது ஒரு மொழியை படிங்கன்னு சொல்றாங்க. அதுதானே இன்னைக்கு நாட்டில் இன்னைக்கு தேவை வந்து ஏதாவது ஒரு மொழியை படிங்க. இன்னைக்கு சிபிஎஸ்சி ஸ்கூல்லையும் சரி, இல்லை மற்ற இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்லையும் சரி, அவங்க எந்த இருமொழி கொள்கையாக வச்சிருக்கிறாங்க, மும்மொழி கொள்கையை தானே வச்சிருக்கிறாங்க. அதனால் இந்த எதையோ நடக்கிற ஊழலெல்லாம் மறைக்கிறதுக்காக வேண்டி மும்மொழி கொள்கைங்கிறாங்க, ரூபாய்ங்கிறாங்க, அவ்வளோதான்.
இல்லை, இப்போ நீங்க அந்த மணல் பிரச்சனை இதே மாதிரி ரொம்ப கோடிக்கணக்கான வரும்போது கொஞ்ச நாள் பேசுறீங்க, விட்டுறீங்க. இப்போ டாஸ்மாக் வந்து இத்தனாயிரம் கோடி ஊழல் விட்டுறீங்க. இது தொடர்ந்து உங்களோட எதிர்ப்பு ஏன் ஒரு சரியான நிலைப்பாடு இல்லாத மாதிரி தான் தெரியுது.
அதாவது மணலில் ஊழல் நடந்தது, இங்கே விசாரணை நடந்தது, என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணுது, சிபிஐ விசாரணை நடந்தது, எல்லாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க. நீங்களும் தான்.
அதோட சரி, மறுபடியும் அது இன்னும் மறுபடியும் நடக்கலையா?
இப்போ என்னன்னா, நாங்கள் வந்து என்னன்னா இதை சொல்லத்தானே செய்ய முடியும், மக்களுக்கு தெரிவிக்க முடியும். நீங்கள் அதை வந்து உங்கள் பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் நீங்கள் வந்து மக்களுக்கு தொடர்ந்து ஞாபகப்படுத்த வேண்டிய வேலையே உங்கள் வேலை தான்.
இல்லை, இருந்தாலும் எதிர்கட்சி நீங்கள்லாம் பண்ணலாம்ல.
கண்டிப்பாக அதான் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ.